வணக்கம். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி நூறு what B L D C motor தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது திருப்பூர் மாவட்டத்தில் போட்டு கொடுத்தோம். குன்னத்தூர்ன்ற ஏரியாவில் பண்ணி கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பண்ணி கொடுத்தோம். நாலு வருஷம் ஆயிடுச்சு. போர் ஆழம் அறுநூற்றம்பது அடி, நம்ம அறுநூறு அடியில் வந்து மோட்டாரை வந்து எரெக்ஷன் பண்ணி கொடுத்தோம். என்னென்னா போரில் வந்து ஃப்ளஷிங் ஒழுங்காக பண்ணல. ரெண்டாவது அந்த ஊற்று பாயிண்ட்லேயுமே வந்து மண் கண்டினியூ வந்துகிட்டே இருந்தது. சிமெண்ட்டை கரைச்சி ஊற்றினோம்னா எப்படி வருமோ அந்த மாதிரியே வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓடிச்சுன்னா ஃபுல்லாக பம்பு பைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா மண் நிறைஞ்சிரும். திரும்பவும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு போடுற மாதிரி இருந்தது. அப்புறம் நம்ம என்ன சொன்னோம், ஐநூற்றி ஐம்பது வேண்டாம், ஐநூறு அடியில் நானூற்றம்பதில் நிப்பாட்டிக்கோங்க, தண்ணி வந்து எண்பது அடியில் வந்தது, மேலே நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஏ ஏற்ற சொன்னோம். அவங்க என்ன பண்ணாங்க, பைப்பை வந்து அந்த பைப் ஆல்ரெடி இருந்ததெல்லாம் மண் போய் போய் கிளியர் கண்டிஷனுக்கு போயிடுச்சு. அதனால் பைப்பை எடுத்துகிட்டு யூபிவிசி பைப்பு, ஹெச்டி பைப் எடுத்துகிட்டு யூபிவிசி பைப் போட்டாங்க. நம்ம ஆல்ரெடி இறக்கி கொடுத்ததே ஐநூற்றம்பது அடி, ஒரு ஐநூறுரூவா நானூற்றம்பதோ நிப்பாட்டுங்க, மண் நிறையா வருது சர்வீஸ்க்கு வரும்போதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட மூணாவது முறை சர்வீஸ்க்கு வந்திருக்கு இந்த மோட்டாரு. அவங்க என்ன பண்ணாங்க, தண்ணி வெய்ய காலத்தில் போன வருஷம் கீழே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறுநூற்றி ஐம்பது அடி போருக்கு ஐநூற்றம்பதில் இருக்கிறத கொண்டு போய் திரும்ப அறநூறில் கொண்டு போய் வச்சுட்டாங்க யூபிவிசி பைப்பை. திரும்பவும் மண் சேறு சகதி இதே கம்ப்ளைண்ட்டு வந்துக்கிட்டே இருந்தது. சொன்னால் புரிஞ்சிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை போர் போடும்போது நல்லா தண்ணி வந்தது நல்லா தண்ணி வந்தது அப்படின்றாங்க. ஆனால் போர்லலாம் யாராலையும் கணிக்க முடியாது, எந்த டைமில் எப்படி வேணுமாலும் நடக்கலாம். மண் சகதி தண்ணி கிளியராக வரணும்லாம் கிடையாது. சிவப்பு கலராக செங்காட்டு தண்ணி மாதிரி வந்துட்டுருக்கு, இல்லை சிமெண்ட்டு கரைச்சி ஊற்றுன மாதிரி கண்டினியூ அதே மாதிரி வருது. இல்லை ஒரு மழை வந்தால் சேர்ந்து வரும். ஆனால் இவங்க போரில் எப்பயும் கண்டினியூ அதே மாதிரி தான் வருது. அந்த மாதிரி கீழே கொண்டு போய் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சீல்டெல்லாம் அடி வாங்கி சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டே வந்து கட் ஆகிருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் சென்டர் சாஃப்டோட மேக்னெட்டு மேக்னெட் கேப் வந்து ரெண்டு கேப் கட் ஆகிடுச்சு. கட் ஆகி வெளியே வந்துச்சு. பேரிங் தூள் தூள் தூளாக நுணுங்கிடுச்சு. பேரிங் எடுக்கிறதுக்கே நமக்கு ஒரு நாள் ஆகிடுச்சு. உள்ளே உடஞ்சி விழுந்த பேரிங்கு. இது பேரிங்கோட பார்ட்ஸு எல்லாம் ஒவ்வொன்றா உடச்சி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து மேக்னெட் கேப்பு எந்த அளவுக்கு கண்டாயிருக்கு பாருங்கள், எல்லாம் கட் ஆகி போனது. இன்னொரு கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சுத்தமாகவே இல்லை, ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகி போச்சு. நம்ம சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ஓரளவுக்காச்சும் இது பண்ணலாம். என்னென்னா நான் எங்கள் போரு எங்களுக்கு தெளிவாக இருக்கும், எங்களுக்கு தான் தெரியுன்ற மாதிரியே பேசுகிறாங்க. நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான போரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது, ஏழு எட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது புரிஞ்சிக்கிறதே கிடையாது. இல்லை அப்படின்னா வேறு மோட்டார் போட்டால் ஓடுமா அப்படின்னு, நீங்கள் எந்த மோட்டார் போட்டாலும் சேத்துக்குள்ளேயோ அந்த போர் குழிக்குள்ளே கொண்டு போய் விட்டீங்க அப்படின்னா அது வந்து ஓடுன்றதெல்லாம் நிச்சயம் கிடையாது. போர் கரெக்டாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் எந்த மோட்டார் போட்டாலும் ஓடும். கரெக்டான மெயின்டெனன்ஸ் இருக்கணும். மட்டம் மேலே நிப்பாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அதை புரிஞ்சிக்கிறதே கிடையாது. என்ன சொன்னாலும் எங்கள் போர் நல்லாயிருக்கு, எங்கள் போர் நல்லாயிருக்கு அந்த மாதிரி தான். நீங்கள் டவுட்டாக இருந்தால் கேமரா விட்டு பாருங்கன்னு சொல்லியாச்சு. என்ன சொன்னாலும் கேட்கறதில்ல. பம்பு முன்னாடி இருக்குது, பம்ப் இனிமேல் தான் பிரித்து அதுவும் பார்த்தீங்கன்னா கப்ளிங் புஷ் எல்லாமே போயிடுச்சு. இம்ப்ளர் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல. நான் சேத்துக்குள்ளே விட்டு கண்டினியூவாக ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. சொல்கிற பேச்சை கேட்டாலும் பரவாயில்ல, அதுவும் கேட்கறது கிடையாது. இப்போது சர்வீஸ் நம்ம பண்ணி கொடுத்தாலுமே இந்த நாலு வருஷம் முடிஞ்சு இப்போ அஞ்சாவது வருஷம் நடக்குது. இப்போ வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எந்த மைண்ட் செட்டில் கேட்குறாங்கன்னு தெரியல. வாரண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் கொடுக்குறோம். அந்த ரெண்டு வருஷத்தில் என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நம்ம சர்வீஸ் வாரண்டியோ இல்லை கம்பெனி வாரண்டியோ அதை க்ளைம் பண்ணி கொடுத்துட்றோம். ஆனால் அதை விட்டுட்டு அஞ்சாவது வருஷம் வந்துட்டு எங்கள் போர் நல்லா தான் இருக்குது, மோட்டார் ரிப்பேர் ஆகிடுச்சு, ஃப்ரீ சர்வீஸ் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொண்டு வந்து அவங்க இன்னும் என்ன நினைக்கிறாங்க, சில கஸ்டமர்லாம் நீங்கள் என்ன தான் தெளிவாக சொன்னாலுமே இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பேனலுக்கு தான் வாரண்ட்டி, மோட்டாருக்கு ரெண்டு வருஷம் தான் வாரண்டின்னு சொல்லிட்டு வரோம். அன்றைக்கி நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் சொன்னீங்க, மோட்டாருக்கு எந்த ஊர்லேயும் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதிகபட்சம் போனால் சர்வீஸ் வாரண்டியோட மூணு வருஷம் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே கொடுக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தண்ணிக்குள்ளே போடுற பொருள் என்ன வேணுமாலும் நடக்கலாம். ரெண்டாவது அவங்க மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருக்கணும், சொல்கிற பேச்சே கேட்கறதில்ல. நம்ம வந்ததுக்கப்புறம் கீழே பைப்பை இறக்கி விட்டுக்கிறது, ரெண்டு பைப் ஜாயின் பண்ணி கீழே கொண்டு போய் இந்த மாதிரி இஷ்யூலாம் நிறையா நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கேட்டு நடந்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கும் செலவு கம்மி, எங்களுக்கும் ரிஸ்க் இல்லாமல் இருக்கும். சோலார் போடுறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை போர்வெல் ஃபிட்டிங் பண்ணுறவங்களா இருக்கட்டும், தொல்லை இல்லாமல் இருக்கட்டும். குறைஞ்சது ஒரு ஐம்பது நூறு அடியாச்சும் கீழே கேப் விடுங்க. இல்லை எனக்கு இந்த மட்டத்துக்கு வேணும் அப்படின்னா போர் ஓட்டமும் ஒரு ஐம்பது நூறு அடி சேர்த்தி ஓட்டிக்கோங்க. இப்போ ஒரு அறநூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டினா ஒரு எழுநூறு அடியாச்சும் ஓட்டுனா தான். ஓட்டுறதே அறநூறு அறநூற்றி பத்து கொண்டு போய் அடி மட்டத்து வரைக்கும் கொண்டு போய் வைக்கணுன்றாங்க. அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது. இதை சர்வீஸ் முடிச்சுட்டு எப்படி தண்ணி வருது, எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். இதுக்கான செலவும் எவ்வளோ வருதுன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்கலாம். மோட்டார் எல்லாமே மாற்றியாச்சு. மேக்னெட் கேப் எல்லாம் போட்டுட்டு வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு எல்லாம் புதுசாக போட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். ஓப்பன் போர்டில் நல்லா அருமையாக ரொட்டேட் ஆகுது. இதுக்கப்புறம் ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு ஆயில் கேப் எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டுட்டு பம்பையும் செக் பண்ணணும். பிரித்து பம்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி அந்தளவுக்கு பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வந்து சர்வீஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மோட்டார் மட்டும் sealed, water sealed, oil sealed, oil எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. போட்டு கேப், ஆயில் கேப்பு, காட்டர் பின்னு எல்லாமே போட்டு செக் பண்ணிகிட்ருக்கோம். மோட்டார் நல்லாவே ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே பம்பை ஃபுல்லாக பிரித்து செக் பண்ணிவிட்டு பம்பையும் மோட்டாரையும் கனெக்ட் பண்ணி தண்ணி எப்படி பம்ப் பண்ணு சொல்லிட்டு பார்க்கணும். மூணு மணி நேரமாக பம்பை க பிரித்து உள்ளே இருக்கிற இம்ப்ளரை வெளியே எடுத்திருக்கோம். ஃபுல்லாக சேறு மட்டும்தான், சிமெண்ட்டை கரைச்சி ஊற்றினா அப்படி இருக்கோ அதே சேம் கண்டிஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ஸ்டேஜ் பம்ப் இது. இம்ப்ளர் பாருங்கள், ஆறு இம்ப்ளர் உடஞ்சிருக்கு. எல்லாம் தூள் தூளாக உடஞ்சி உள்ள சேத்துக்குள்ளே மாட்டி. இதில் என்ன ஒரு கொடுமைனா, போட்டு நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் உடஞ்சிருக்குங்க மாற்றணும் அப்படின்னு சொன்னால், ஏங்க மண் மாட்டியெல்லாம் மோட்டார் போகுமா, ஃப்ரீயாக மாற்றி கொடுங்க அப்படிங்கிறாரு. என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்கன்னே தெரியல வரவங்க. நம்ம சர்வீஸ் பண்ணி தரத்துக்கு பேரம் பேசுகிற கஸ்டமர் ஒரு பக்கம், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேரே நம்ம மாற்றி தரணுமோ நாலு வருஷம் கழிச்சு. நீங்கள் ஆறே மாதத்தில் போனாலும் உள்ளே சேத்துக்குள்ளே போய் போட்டால் யாரும் வாரண்டி கிளைம் பண்ண மாட்டாங்க. பிரிக்கும் போதே தெரிஞ்சு போய்டும். இது ஃபுல்லாகவே வந்து வேஸ்ட்டு தான், எதுக்குமே உதவாது. இதெல்லாம் ஜாமாகி கட்டாயிருக்கு. சாப்பில் பாருங்கள் எந்த மாதிரி கட்டாயிருக்குன்னுட்டு. இம்ப்ளரே தனித்தனியாக அப்புறம் பாட் பாட்டாக பிச்சுட்டு வந்துருச்சு. இன்னொரு பக்கம் என்னென்னா, நம்ம அந்த சர்வீஸ் வீடியோ போடுறத பார்த்துட்டு ஐயோ B L D C motor வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் போயிடுது, பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டார் தான் பயங்கரமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் விளம்பரம் போய்கிட்டு இருக்கு. ஒரு கஸ்டமரு வந்து பார்த்திங்கன்னா சோலார் போகிறதுக்கு கேட்டார், உங்கள் வீடியோ ஃபுல்லாகவே எனக்கு எடுத்து ஷேர் பண்ணுறாங்க, அங்கே பாருங்க B L D C motor சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மோட்டார் சீக்கிரம் போயிடுதான், பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி போகணும். எந்த டெக்னாலஜி இருந்தாலும் சேத்துக்குள்ளே மண்ணுக்குள்ளே விட்டால் போகும், போடுறவங்களை பொறுத்து தான் இருக்குது. இன்ஸ்டால் பண்ண தெரியாமல் அரைகுறையாக பண்ணாங்கன்னா அஞ்சே நாள்லேயும் போகும், ஆறு மாதத்துலேயும் போகும், ஆறு வருஷத்துலேயும் போகும். பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டார் சர்வீஸ் யாரும் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியல ஒன்று. ரெண்டாவது சர்வீஸ் செஞ்சாலும் யாரும் வீடியோ போதில் கம்பெனி சர்வீஸ்னு அனுப்பிவிடலாம். ஏசி மோட்டார் அதே மாதிரி தான், ஊருக்கு பத்து மெக்கானிக் கடை இருக்கும், அவங்க யாரும் எடுத்து வீடியோ எடுத்து போகிறதில்ல. நம்ம ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். இது எடுத்து போகிறதுனால நமக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல. இதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து வந்திருக்கிற நியூ டெக்னாலஜியை கரெக்டாக யூஸ் பண்ணால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்கிற காமெடியெல்லாம் பார்க்கும்போது கீபேட் மொபைல்லேருந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வரும்போது ஐயோ ஆண்ட்ராய்டு மொபைல் கீழே விழுந்தால் டிஸ்பிளே போயிடுது, டெம்பர் கிளாஸ் உடஞ்சிருது, அதனால் யாருமே ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு போகாதீங்க, எல்லாம் கீபேட் மொபைலுக்கே வாங்குன்ற மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணும்போது எந்த தொந்தரவும் கிடையாது. ப்ராப்பராக இன்ஸ்டாலேஷன், ப்ராப்பராக சர்வீஸு, கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுற விதமும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லா மோட்டாருமே வந்து பார்த்திங்கன்னா மோட்டார்னு இல்லை, எல்லா டெக்னாலஜியுமே கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ஒன்றுமே பண்ணாமல் நம்ம பக்கம் தப்பாக வச்சுக்கிட்டு மற்றவங்க மேலே வந்து பார்த்திங்கன்னா அது சரியில்லை இது சரியில்லைன்னு குத்தம் சொல்லிங்க இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கஸ்டமர்கிட்ட சொன்னதுக்கு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சென்டர் சாஃப்ட் ராடுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேஞ்சு போச்சு கப்ளிங் உட்கார்ற இடத்துல. இது வந்து எம்எஸ்ல வரும், நம்ம எஸ்எஸ்ல இதை போடணும். இதுக்கு நம்ம ட்ரில் பண்ணி த்ரெட்டு போகிறதுக்கே ஒரு நாள் ஆயிரம் லேத் மிஷினில். அது இல்லாமல் இந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்கிற மோட்டாரை நம்ம பிரித்து வேலை செய்யறதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு இதோட. ஆனால் அர்ஜென்ட் வந்து பார்த்திங்கன்னா உடனே கொடுங்க உடனே கொடுங்கனாலும் ஒன்றும் முடியாது. ஏன்னா ஒரு சின்ன சிம்டம்ஸ் வந்தாலும் தெளிவாக காட்டுது. நம்ம சொல்லி சொல்லி பார்த்தோம், மேலே வைங்க மோட்டாரே மேலே வைங்க மோட்டாரே, எங்கள் போர் ஆழமாக இருக்குது, அது சேருனா வரும் தண்ணினா வரும், நாங்கள் கொண்டு போய் அங்கே தான் வைப்பேன்னு கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்சுட்டு அப்புறம் அர்ஜென்ட் வேறு உடனே கொடுங்க உடனே கொடுங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் சில்லற ஒர்க்கு ஃபுல்லாகவே. ஒரு இம்ப்ளர் வெளியே எடுக்கிறதுக்கே பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகுது. மொத்த இம்ப்ளர் இந்த பதினேழு இம்ப்ளர் எடுக்கிறதுக்கு ரெண்டு டு மூணு மணி நேரம் குறையாம ஆயிடுச்சு. இப்போ இதில் டேமேஜ் இம்ப்ளர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா இருக்கிற இம்ப்ளரை ரீயூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். சாஃப்ட்டையும் மாற்றிட்டு மோட்டார் எல்லாமே பக்காவாக ரெடியாக இங்கே நிற்கிது. காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா அதிகம். இப்போ இந்த சேத்துக்குள்ளே விட்டதுனால இம்ப்ளர் அடி வாங்கி சைடில் ஓடி இருக்கும் ஒரு பக்கம், அதில் மோட்டாரோட பேரிங் ஃபுல்லாக உள்ளே கட்டாகி போச்சு. Water sealed, oil sealed, board, oil எல்லாமே கம்ப்ளீட்டாக மாச்சு. உள்ளே இருக்கிற வைண்டிங் மேலே இருக்கிற பாடி மட்டும் தான் பழசு, மற்றது ஃபுல்லாக புதுசாக போட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இதில் எடுத்தோங்கனாலும் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஃபுல்லாகவே உள்ள சேறு சகதி எல்லாமே. நீங்கள் இந்த மாதிரி வச்சு ஓட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லாஸு. திரும்ப திரும்ப அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இது இம்ப்ளர்லாம் மாட்டிட்டு சாஃப்ட்டில் எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பம்பு காலையிலேருந்து கழட்டி ஒரு ஏழு மணி நேரம் கண்டினியூ வேலைக்கு அப்புறம் இப்போ தான் வந்து சாஃப்ட் ரெடி பண்ணியிருக்குது. பழைய சாஃப்ட்டு பம்போடது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் போயிடுச்சு. த்ரெட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸகன் ஷேப் போயிட்டு உருளை ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு இந்த கப்ளிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிடுச்சு, உள் பக்கம் ஃபுல்லாக தேஞ்சு போச்சு. அதனால் வந்து இது வந்து இருபது ஸ்டேஜ் பம்பு. இருபதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு இம்ப்ளர் புதுசு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பு பழைய இதுவே யூஸ் பண்ணியாச்சு. சாஃப்ட்டு கப்ளிங் புதுசு எல்லாமே புதுசாக போட்டாச்சு. புதுசாக போட்டு நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பம்பு பாடிக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கேப்பு போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். போட்டுட்டு அதுக்கப்புறம் மோட்டாரில் கனெக்ட் பண்ணி தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இம்ப்ளர் எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு பாடிக்குள்ளே இம்ப்ளரை இன்சர்ட் பண்ணலான்னும் போது ஒரு பெரிய எரர் பண்ணி வச்சுருந்தாங்க கஸ்டமரு. என்னென்னா அடாப்டரை கழட்டியிருக்காங்க. பம்பில் இருந்து இந்த இடத்துல வர அடாப்டரு ரெண்டாக கட் பண்ணிகிட்ருக்காங்க. சொல்லவும் இல்லை, இந்த அடாப்டர் அப்படியே தூக்கி போட்டாங்க. நம்ம இம்ப்ளர் இன்சர்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது கைக்கு தட்டுனது மேலே பிசுறு என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மரப்புல்லாவே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்தது. இதுக்குள்ளே மூணு மணி நேரம் ஆச்சு இதுக்கு. லேத் மிஷின்லேயும் ஆகலைன்னு என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகலை. கட்டிங் மிஷின் லைட்டாக ஒரே ஒரு கேப் இருந்தது, அதில் லைட்டாக கட்டிங் மிஷின் ஓட்டி தட்டி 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 எடுக்கிறதுக்கு டெப்லானும் ஃபுல் டைட்டு. என்ன நீ டபிள்யூ ஃபார்ட்டி அடித்தாலும் ஆகலை, ஹீட் பண்ணாலும் ஆகலை, லேத் மிஷின் போட்டும் ஆகலை. லாஸ்ட்டில் செட்டே மாற்றலான்ற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. கொஞ்சம் கூட ஷேக்கிங் கிடையாது. ஏன்னா இது அவங்க ரிங்ஸ் போட்டு கழட்டும் போது இந்த இடத்துல கரெக்டாக லைட்டாக ஷேக் பண்ணி தட்டி கழட்டியிருந்தாங்க அப்படின்னா வந்துருக்கும். போட்டு திருப்பி இருப்பாங்க போல். ரெண்டாக உடச்சி எதுவுமே சொல்லாமல் அனுப்பி விட்டுட்டாங்க. போர் வண்டிக்காரங்க கழட்டினவங்க போல். இப்போ நம்ம இம்ப்ளர் இன்சர்ட் பண்ணிட்டாலும் இதை கழட்டுறது ரிஸ்க்கு. நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா ஹீட் பண்ணும்போது உள்ளே இருக்கிற இம்ப்ளர் உருகி போயிடும். அந்த மாதிரி இஷ்யூ இருக்குன்னுட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நமக்கு. கஸ்டமர் டைமுக்கு சடனாக கேட்குறாங்க அப்படின்னா மூணு மணி நேரன்றது ரொம்ப வேஸ்ட் டைம் நமக்கு இதை கழட்டுறதுக்கு. ஏன்னா அப்படியே எடுத்து நம்ம போட்டு சர்வீஸ் முடிஞ்சுன்னு அனுப்பி விட்டோம், நம்ம வேலை முடிஞ்சு நம்ம நினச்சிப்போம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல், ஏன்னா அங்கே போய் அவங்களுக்கு ரிஸ்க்கு, மோட்டார் வயரெல்லாம் அடிச்சுட்டு இறக்கலான்னும் போது இந்த மாதிரி உள்ளே இருந்துச்சுன்னா அடாப்டர் போட முடியாது, ரிஸ்க்காக போயிடும். அதை கழட்டி அனுப்பிவிட்டோம். கஸ்டமரை கேட்டால் தெரியல, வண்டிக்கார் கழட்டினாரு, நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டோம் அப்படின்ட்டாரு. அதனால் உள்ள தண்ணிக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒன்று டபிள்யூ ஃபார்ட்டி அடித்து லைட்டாக தட்டி ஷேக் பண்ணி மெதுவாக கழட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் சாரா எடுத்துடலாம் மேலே. இல்லை அப்படின்னா அடாப்டரை கழட்டாமல் பைப்போட கழட்டி அனுப்பிட்டாலும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எஸ்எஸ் தான், எஸ்எஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிருக்கு. அந்தளவுக்கு போர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடாப்டரோட புஷ்ஷு, இதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அடி வாங்கியிருக்கு. நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம். இப்போ இவங்க புதுசாக தான் இது போட்டாகணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு போல்ட்டும் வந்து சம்பவம் பண்ணியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு போல்டு கட் ஆகிருக்கு. இதுவுமே ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்சம் கூட எடுக்க முடியல. எல்லா போல்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஜாமாகி நிற்கிது. இதை எடுத்துகிட்டு தான் இம்ப்ளர் இன்சர்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம்.
மோட்டார் ஒரு வழியாக சர்வீஸ் முடிஞ்சது. மூணு நாள் சர்வீஸ். எந்த மோட்டாருமே நம்ம மூணு நாள் இது வரைக்கும் சர்வீஸ் பண்ணதே கிடையாது. ஒரு நாள் அதிகபட்சம் ரெண்டாவது நாளில் பண்ணிவிடுவோம். மூணு பேனலில் தான் லைன் கொடுத்துருக்கோம். ஒன்று பம்பு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், இல்லை அப்படின்னா மோட்டார் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இதில் மொத்தமுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் போது ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிரித்து கம்ப்ளீட்டாக வேலை பார்த்தாச்சு. இம்ப்ளர் எட்டு இம்ப்ளரு, மோட்டாரோட board, water sealed, oil sealed, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா filter, oil cap, bush, coupling எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை எடுத்தே கிடையாது. ஏன்னா அங்கங்கே பூரா நெட்டு போல்டெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. சேத்துக்குள்ளே விட்டு விட்டு ஓட்டுறது என்ன சொன்னாலும் இந்த முறையாச்சும் கரெக்டாக பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெயில் மூடி மூடி காஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப டல் கிளைமேட்டு. பாய்.